வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. இந்த வண்டி நேற்று வந்து வீடியோ பண்ணியிருந்தேன் பாருங்கள். அட்டகாசமான வண்டி, 2003 4 ரிஜிஸ்டர் வண்டி, 29 FC current sir. வண்டி அட்டகாசமாக தெளிவான வண்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டம், திருச்சிலேருந்து வராரு அண்ணன்.
ஆமாம், திருச்சி.
அந்த வண்டியை நேற்று பார்த்துட்டு நைட்டை பஸ் ஏறி 10 மணிக்கு வந்து விடியால வந்துட்டாருங்க. 4 மணிக்கெலாம் வந்து நாங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு பாருங்க. வண்டி சூப்பர் வண்டி சார். எல்லாருடைய கனவு நிறைவேற்றது தான் எங்களுடைய வேலையே. யார் யார் வீட்டில் கார் இல்லையோ எல்லாருமே கார் எடுத்து கொடுக்குறது தான் எங்கள் வேலை. லாபத்துக்காக இந்த வண்டி நாங்கள் பண்ணல. எல்லோரும் வீட்டில் கார் இருக்கணும் அந்த ஒரு கான்செப்டுக்காக தான் வண்டி எல்லோரும் கொடுக்குறாங்க. விலை கம்மி கம்மியான விலையில். இந்த வண்டியை பாருங்கள், 1,10,000 சொல்லியிருந்தாங்க வண்டி விலையை. வெறும் 80,000 எடுத்து கொடுத்து அந்த வண்டியை. 80 தானே, வெறும் 80,000 வண்டியை எடுத்து கொடுத்து பாருங்கள். நான் சொல்கிறத விட அண்ணனுடைய கருத்து கேளுங்க. எங்கேருந்து வரைக்கும் சொல்லுங்கண்ணா.
அண்ணா, நான் திருச்சிலேருந்து வரேன். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. அது ரொம்ப நான் வீடியோ ஒரு 1.5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன சரவணன் அண்ணனை பார்க்க முடியல, அது ஒன்று மட்டும் தான் வருத்தம். அண்ணன் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறாரு. எல்லோரும் வாங்க, நல்லபடியாக வந்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
Thank you Anna, thank you.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
பாருங்கள், எங்கள் சரவணன் ஆகட்டும் நானாகட்டும் விலை கம்மியாக தான் கொடுப்போம். அண்ணன் இருந்தாலும் இல்லைனாலும் விலை கம்மியாக தான் கொடுப்போம் வண்டி. அண்ணன் இருந்தாலும் வந்து அவரும் இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.
அப்பா பாருங்க, கண்டிப்பாக வருவார், ஷாப்பீடை போடுவார், நீங்களாம் பார்க்க தான் போகிறீங்க. கம்பேக் கொடுக்க போகிறாரு அப்பா. வாங்க, சித்தப்பாவும் வந்து இந்த ஒரு 10 நாள் சித்தப்பா நிறைய கம்மி கம்மி நிறைய கார் விற்றுட்டாரு. கடையே காலியாகுது. நிறைய நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. நன்றி, வணக்கம் மக்களாண்டி.
அட்டகாசமாக ஊருக்கு போயிடுச்சு அங்கிள் ஆண்டி. போது வண்டி சூப்பரான வண்டி அங்கிள் ஆண்டி. வேகனர் 2000 குருவி குருவி மாதிரி பண்ணிச்சு அங்கிள்.